அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹலோ வியூவர்ஸ், நடிகர் ஆர்ஜே பாலாஜி நடிகை ப்ரியா ஆனந்த் நடிப்பில் வெளியாகி இருக்க படம் தான் எல்கேஜி. இந்த படமானது முழுக்க முழுக்க தற்போதைய அரசியல் சூழ்நிலையை மையப்படுத்தி அதனை கிண்டல் செய்யும் வகையில் உருவாகியுள்ள படம். இந்த படத்தில் அரசியல் பேச்சாளரான நாஞ்சில் சம்பத் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். இந்த படத்தை இயக்குனர் பிரபு இயக்கியுள்ளார். இதனை கண்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த உறுப்பினர்கள் கடுமையான விமர்சனங்களை தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் இந்த படம் நேற்று ரிலீஸ் ஆனது. இந்த படம் ரசிகர் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. மேலும் எல்கேஜி படத்தின் விளம்பரத்திற்காக நாஞ்சில் சம்பத், ப்ரியா ஆனந்த் ஆகியோர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் நாஞ்சில் சம்பத் ப்ரியா ஆனந்திடம் லவ் ப்ரப்போஸ் செய்த வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பரவி வருது அப்படின்னே சொல்லலாம். இது குறித்து சொல்லும்போது நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து படத்துக்கோட ப்ரமோஷனுக்காக தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கருத்து தெரிவித்தாலும், ஒரு அதிமுகவில் இருந்த பேச்சாளரே இப்படி செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏளனம் பேசி வராங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னும் ஒரு சிலர் சொல்லும்போது விளம்பரத்துக்காக இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமாடா அப்படிங்கிற மாதிரிலாம் கூட கேட்டுட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இப்படி ஒரு பக்கம் இருக்க, இது மாதிரி எடுத்ததே, அதாவது இந்த மாதிரி ஒரு ப்ரப்போசல் வச்சு எடுத்ததே இது போல் சமூக வலைதளங்களில் பரப்ப விட்டு இந்த படத்தோட ப்ரமோஷனை பெரிய லெவலில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் எடுத்ததாகவும் அந்த படத்தை சுற்றி இருக்க வட்டாரங்கள் தற்போது தகவல் தெரிவிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். எது என்னவா இருந்தாலும் எல்கேஜி படம் பார்த்தீங்கன்னா நல்ல படமாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. மேலும் இந்த படத்தை பார்த்தா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தங்களோட கருத்துக்களை பகிர்ந்துட்டு வராங்க. குறிப்பாக ஜெயம் ரவி அவர்கள் படம் பார்த்துட்டு நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆர்ஜே பாலாஜி அவர்கள் சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படம் வந்து நல்ல படமாக தான் அமைஞ்சிருக்கு. அதாவது ஒரு சிறிய படத்துக்கு முந்நூறு ப்ளஸ் திரையரங்குகள் கிடைச்சிருக்கு, இதுவே வந்து ஒரு பெரிய விஷயம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கூட இன்னும் ஒரு சில தேட்டர்களில் இந்த படத்தை ஒளிபரப்பு பண்ண போகிறாங்க. ஸோ கூடிய விரைவில் இது நானூறு ப்ளஸ் ஸ்க்ரீன் ஆகும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவரும் நிறைய சேனலில் போய் ப்ரமோஷனை பண்ணிட்டு தான் இருந்தார். அப்போ கூட ஒரு சில டைம் வந்து விஜய் அஜித்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரமோஷனுக்காக இழுத்தார். என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தை நாங்கள் பொங்கலுக்கே வெளியிடுறதா தான் இருந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாரோட படமும் தலையோட படமும் வந்தது. அவங்க கூட ரிலீஸ் பண்ணுறது தற்கொலை பண்ணுறதுக்கு சமம் அப்படிங்கிற மாதிரிலாம் கூட சொல்லியிருந்தார். ஸோ இது போல் நிறைய ப்ரமோஷன் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்காக நடந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது இப்படி ஒரு வகையில் ப்ரமோஷன் போயிட்டு இருந்தாலும் சிம்பு சொல்கிறது போல் நெகட்டிவாக ஏதாவது பண்ணாதான் சீக்கிரம் வைரல் ஆகும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க நினச்சது போலவே ஓரளவுக்கு இது வந்து ரொம்ப வைரலாக போகுது அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். எல்கேஜி படம் நீங்கள் பார்த்துட்டீங்களா, படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.